பூஜை பொருள் எல்லாத்தையுமே கஷ்டமே படாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதோட லாங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அது இந்த ஏரோ மார்க் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வீடியோ ஆட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லெமன் சால்ட் அது வந்து டெய்லி நீட்ஸில் தான், பக்கத்தில் இருக்க டெய்லி நீட்ஸில் தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே அவைலபிள் இருக்குது, அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பூஜை பொருள் அதிகம், அதனால் நான் ஒரு பேக்கெட், அதாவது 50 கிராம் இருக்கும், 2 ஸ்பூன் அளவு தான் இருக்கும். அதை நான் ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். இந்தமாரி அகலமாக இருக்கிற டப்பா இருந்தால் பெஸ்ட்டு, ஏன்னா எல்லாமே முழுகிற அளவுக்கு இருக்கணும். அதனால் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே நான் கொட்டிக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தால் அது எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே முழுகிற அளவுக்கு எல்லாத்தையுமே உள்ளே போட்டுக்கோங்க. தட்டு எல்லாம் அடியில் போட்டால் மேலே நமக்கு போடணுன்னா மேலே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாட்டர் நார்மல் வாட்டரா இல்லை ஹாட் வாட்டரெல்லாம் டவுட் வர வேண்டாம், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணாலே போதும். எல்லா பூஜை பொருட்களுமே இந்த மாதிரி நான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே நல்லா முழுகிற அளவுக்கு போட்டுட்டேன். ஒரு 20 நிமிஷம் அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இப்போ நம்ம ப்ரெஷ் எதுவுமே போடலை, அதை அப்படியே எடுத்து பார்த்தா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஊற வச்சு தான் எடுத்தோம், வேறு எதுவுமே பண்ணல. அதை ஊற வச்சு எடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ நீங்கள் மேலோட ஒரு சபினா இருந்தால் நீங்கள் சபினா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் பாத்திரம் விளக்குற லிக்விடு இல்லை சோப்பு எது இருந்தாலும் அதால் லைட்டாக அந்த எண்ணெய் பிசு பிசு போகிறதுக்காக நீங்கள் லைட்டாக ப்ரஷ் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கடைசியாக ஒரு தடவை குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில் தொடச்சிட்டு எடுத்து வச்சிங்கன்னா 2 வாரம் ஆனாலும் பளிச்சுன்னு அப்படியே இருக்கும், எந்த ஒரு கலர் டிஃப்ரென்ஸுமே இல்லாமல். நான் ட்ரை பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சி ரெகுலராக நான் இதேமாரி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது எல்லா பூஜை பொருட்களுமே. ஈஸியாக க்ளீன் பண்ணுறேன், டைம் ரொம்ப எடுக்கும், அந்தமாரி இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி. நீங்களும் பூஜை பொருட்கள்லாம் விளக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா இந்த டிப்பை தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ரிசல்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.